உங்களால் முடிஞ்சால் மட்டும் நீங்கள் மலை ஏறுங்க, முடியலைன்னா தயவு செய்து வேண்டாம். நீங்கள் மலை மேலே ஏறிடாதீங்க, ஏறவே முடியாது உங்களால். கடவுளை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். இந்த குச்சி ஒன்று இல்லைன்னா யாராலையுமே மேலே போக முடியாதுங்க. ஒன்றாவது மலையும் ஏழாவது மலையும் கஷ்டம், மீதி வந்து ஒரு அஞ்சு மலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அப்படியெல்லாம் இல்லை. இங்கே இருக்கிற ஏழு மலையுமே ரிஸ்க் தான்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தீஸ்வரோ. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஆன்மீக பயணத்தை தான் நம்ம செய்ய போறோம். ஆமாங்க, இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வருஷத்துக்கு மூணே மாசம் மட்டும்தாங்க இங்கே அலௌட். மார்ச், ஏப்ரல், மே. மீதி இருக்கிற ஒன்பது மாசம் நம்ம பார்க்கணும்னு நினைச்சாங்க கூட சிவபெருமானை பார்க்க முடியாது. ஆமாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த கோயிலுக்கு வர நம்ம எங்க இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கோயம்புத்தூர் ரீச் ஆயிரணும். கோயம்புத்தூர் ரீச் ஆயிட்டு கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பூண்டி டவுன் பஸ் ஏறினா போதும். ஸோ நம்ம கோயில் சன்னதிக்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. தென் கைலாயம் என்று சொல்லப்படுற ஸ்ரீ வெள்ளிங்கிரி ஆண்டவர் மலைப்பகுதி பார்த்தீங்கன்னா ஏழு மலைகளை கொண்டதுங்க. ஒவ்வொரு மலைகளும் ஒவ்வொரு விதமான கடினமான பாதைகளை கொண்டதாக தான் இருக்கு. ஸோ ஏழு மலைகளை நம்ம கடந்து போனால் மட்டும்தான் ஸ்ரீ சிவபெருமானை வந்து நம்ம நம்ம நேரில் பார்க்க முடியும். இந்த மலைப்பகுதிக்கு நம்ம எப்போ வேணாலும் ஏறலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மூணு மாதம் அலோடு இருக்கு. ஸோ பகல் நைட்டு எப்போ வேணாலும் நம்ம ஏறிக்கலாம். மிகப்பெரிய இந்த மலையை வந்து ஏறுறது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. கண்டிப்பா இந்த மலை ஏற்றத்திற்கு நம்மளுடைய மன வலிமையும் உடல் தகுதியும் கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் இந்த மலையை வந்து நம்ம ஏற முடியும். என்னுடைய இந்த ஸ்ரீ வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய மலைப்பயணம் முதல் தடவைங்க. ஆமாங்க, என் வாழ்க்கையில நான் முதல் தடவை ஸ்ரீ வெள்ளிங்கிரி ஆண்டவர் மலைப்பகுதியை ஏறுறேன். வெள்ளிங்கிரி மலைப்பயணத்தை பத்தி நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நிறைய தெரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு முன்னாடி ஏறுறவங்க கிட்ட எல்லாம் நான் கேட்டு என்னென்ன பண்ணணுங்கிற தெரிஞ்சிருக்கேன். ஸோ அவங்க வழிமுறைகளை நான் கேட்டு பின்பற்றி இப்போ நான் மலை ஏற வந்திருக்கேன். ஸோ இப்போ லைவ்ல என்ன நடக்குது, என்னென்ன பண்றாங்க, என்னென்ன நமக்கு தேவை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். லைவா பார்த்துட்டு என்னோட அனுபவத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நம்ம இப்போ இந்த மலை ஏற வந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றரை மணி, அதாவது இரவு பதினொன்றரை மணிக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்றேன். என்னுடைய இந்த பயணம் இரவு பயணமா இருக்கிறனால எனக்கு முக்கியமா தேவைப்பட்டது torch light. So torch light ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுங்க. ஸோ வாட்டர் இல்லாமல் நம்ம மேலே ஏறுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ கண்டிப்பாக நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு போயிடணும். ஸோ கீழேயே வாட்டர் பாட்டில் இருக்கு, வாங்கிக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான சில உணவுப் பொருட்கள், ஸ்நாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் இல்லாமல் ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம கண்டிப்பாக போட்டிருக்கிற ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி, ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஒரு லூஸாக ஒரு ட்ரௌசர், ஒரு லோயர், அந்த மாதிரி ஒரு ஈஸியான ட்ரெஸ்ஸஸ் போட்டுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தசைப்பிடிப்புகள் ஏறாமல் இருக்கும். நம்ம மலை ஏறுறப்போ நம்மளோட ட்ரெஸ் இறுக்கமாக இருந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக மலையை வந்து ஏறவே முடியாது. கீழே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா குச்சி முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ குச்சி கண்டிப்பாக நமக்கு வேணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஏறுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்த வழியில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடைகள் இருக்குங்க. சின்ன சின்ன கடைகள் நிறையா இருக்குது. அதுக்கு நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அங்கே கொடுக்குறாங்க.
ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம முக்கியமாக கேஷ் கொண்டு போயிடணும். ஏன்னா வந்து கூகுள் பே, ஃபோன்பே அங்கே இருக்குது. ஆனால் நம்மளுடைய மொபைல் நெட்வொர்க் வந்து சுத்தமாக கிடைக்காது. எல்லாமே வந்து நெட்வொர்க் கட் ஆயிரும். ஸோ அதனால வந்து நம்ம ஜிபே பண்ணுறது, ஃபோன்பே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ கேஷ் எடுத்து போயிருங்க. ஸோ நமக்கு தேவையான உணவுப் பொருள் எமர்ஜென்சினா நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். பட் கீழே இருக்கிற ரேட்டை விட மேலே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு கீழே இருந்து மேலே கொண்டு வராங்க. ஸோ அதுக்கான விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மலைப்பாதையில சில இடங்கள்ல நமக்கு இயற்கையாக கிடைக்கிற சுனை குடிநீர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பைப் மூலமாகவும் நமக்கு தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மலையும் நம்ம கடந்துட்டோம் அப்படிங்கிறத வர்ற வழியில இருக்கிற சிறு சிறு கோயில்கள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆறாவது மலையில இயற்கையா கிடைக்கிற சுனை தண்ணியில நம்ம புனித நீராடிட்டு ஏழாவது மலை ஏற ஆரம்பிப்போம். கீழ இருந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சியில ரெட் லைட் எரியும். அங்கதான் ஸ்ரீ வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கிறாரு. இப்ப டைம் பாத்தீங்க அப்படின்னா அதிகாலை ஐந்தரை மணி. பதினொன்றரை மணிக்கு ஏற ஆரம்பிச்சு அஞ்சரை மணிக்கு வந்தாச்சு. ஸோ ஆறு மணி நேர பயணத்துக்கு அப்புறம் ஸ்ரீ வெள்ளியங்கிரி ஆண்டவரை மிக சிறப்பா நான் சாமி தரிசனம் பண்ணிட்டேன். இந்த மலையேற்ற பயணம் ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை எனக்கு கொடுத்துச்சு. நம்ம வந்த இந்த டைம் சித்ரா பௌர்ணமி டைம் அப்படிங்கறனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ நல்ல வேளை நம்ம எப்படியோ மலையேறி வந்தாச்சு, சிவபெருமானை பார்த்தாச்சு, சிவபெருமானுடைய அருள் முழுமையா கிடைச்சாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோட மனசு நிறைவா இருக்குங்க.
வெள்ளியங்கிரி ஆண்டவரை சிறப்பாக சாமி கும்பிட்டு நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஸோ நான் என்னுடைய அனுபவத்தை நான் இப்போ சொல்லியே ஆகணும். அதுவும் இங்கே நான் இங்கே மலை மேலேருந்து சொல்கிறது தான் கரெக்டு. ரொம்ப ரிஸ்க்குங்க மேலே ஏறுறது. நிறைய வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒன்றாவது மலையும் ஏழாவது மலையும் கஷ்டம், மீதி வந்து ஒரு அஞ்சு மலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அப்படியெல்லாம் இல்லை. இங்கே இருக்கிற ஏழு மலையுமே ரிஸ்க்கு தான். ஏழு மலையுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதெல்லாமே நம்ம நடந்து வந்து ரிஸ்க் எடுத்து மேலே ஏறினா மட்டும்தான் நம்ம சிவபெருமானை பார்க்க முடியும். சிவபெருமான் இங்கே வந்து சுயம்பு உருவத்தில் காட்சியளிக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த காட்சி பார்க்குறதுக்கு நான் முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ சிவன் என்னை முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, வந்து என்னை பார்க்குறதா அப்படின்னு. ஸோ சிவனுடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து சிறப்பாக அவரை நேரில் பார்த்த சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். கடவுளை நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். வெள்ளியங்கிரி மலையில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே வந்து சிவபெருமானை பார்த்தீங்க அப்படின்னா கடவுளையே நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். அதுதான் கடவுள், அவ்வளோதான். நேரில் பார்க்கணுன்னா நீங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்துடுங்க, சிவபெருமானை நேரில் பார்த்துட்டு போகலாம். சாமியோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கண்டிப்பாக நமக்கு வெள்ளியங்கிரி மலைக்கு வர்றதுக்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தண்ணி. தயவுசெய்து தண்ணி இல்லாமல் நீங்கள் மலை மேலே ஏறிடாதீங்க, ஏறவே முடியாது உங்களால். ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து வாட்டர் தேவை. ஸோ வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா கீழேயே நீங்கள் கிரவுண்ட் பிளேஸில் நம்ம சிட்டிக்குள்ளேயே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். நார்மல் ரேட்டு தான். ஸோ அடிவாரத்தில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நமக்கு தண்ணி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சொன்னால் ஒரு ரெண்டு மூணு பக்கம் இருக்குது. பைப்லேயும் தண்ணி வருது. ஸோ அங்கே மட்டும் பர்டிகுலராக நம்ம தண்ணி குடிச்சு பிடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வெயிட் பண்ணி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி பிடிச்சிக்கலாம். இல்லை டென்ட்டு போட்டிருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, டென்ட்டில் எல்லாம் தண்ணி விற்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் அது கேனில் நீங்கள் வெறும் எம்டி can கொண்டு வந்தீங்க அப்படின்னா வாட்டர் வந்து அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு லிட்டருக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பைப்பு சுனையில் அந்த மாதிரி இதில் நீங்கள் வெயிட் பண்ணி பிடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் கீழேயே தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துடுங்க. தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே டோக்கன் கொடுத்து ஒரு இருபது ரூபா சார்ஜ் பண்ணி வாங்கிக்குவாங்க ஒரு வாட்டர் கேனுக்கு. நீங்கள் அந்த வாட்டர் கேனை வந்து இங்கே எங்கள் கீழே போட்டுருவீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த டோக்கன் போட்டுருவாங்க. ஸோ அந்த டோக்கனை பிரிக்காமல் நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் கீழே கொண்டு போய் கொடுத்து நீங்கள் கொடுத்து இருபது ரூபா வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். ஸோ நான் மூணு பாட்டில் கொண்டு வந்திருந்தேன். மூணு பாட்டிலுக்கு வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதை நான் கீழே கொண்டு போய் கொடுத்து ஸோ அந்த அறுபது ரூபா வந்து நான் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். வெள்ளியங்கிரி மலையில் சென்டர் பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புனித நீர் இருக்குது. இங்கே வந்து நம்ம எல்லோரும் நீராடிட்டு இருக்காங்க பக்தர்கள் எல்லாமே. இது வந்து ஒரு இடத்துல இருக்குது, சென்டர் பிளேஸில் தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு அஞ்சு ஆறு மலையை தாண்டினோடனே ஏழாவது மலைக்கு முன்னாடி ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதில் நீங்கள் குளிச்சுட்டு போயிட்டு நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை சிறப்பாக தரிசிக்கலாம். ஸோ தண்ணி ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும். ஸோ நான் குளிக்கல, கைகளை மஞ்சளாக கழுவிட்டு தலையெல்லாம் துளிச்சிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா நான் வந்து இந்த டைமுக்கு இந்த தண்ணி கிட்ட வர்றப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலையில் மூன்றரை மணி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு, அதனால் நான் குளிக்கல. ஸோ ம மற்றவங்க கூட வந்தவங்க எல்லாருமே குளிச்சாங்க. ஸோ நான் குளிக்கல. ஸோ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இது எப்போ வேணாலும் நம்ம இங்கே வந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக இங்கே குளிச்சுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு சாமி தரிசனம் போய் பண்ணலாம். மேலே
மலையில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறையா பக்கம் குழி தோண்டி வச்சுருப்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா விபூதி, வெள்ளியங்கிரி ஆண்டவருடைய இயற்கையான விபூதி.
நான் கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல மிட்டாய், பிஸ்கெட்டு, திராட்சை, இந்த ஆப்பிள், இவ்வளோ தான். ஒரு பிளாஸ்டிக் பொருளுமே பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலையில் அலௌட் கிடையாது. நீங்கள் ஏதாவது பிஸ்கெட்டே வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த பிஸ்கெட்டை வந்து அந்த ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ அவங்க ஒரு நியூஸ் பேப்பரில் தான் ஒரு பண்டில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒரு டிஃபன் பாக்ஸ் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் இதில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளுமே வெள்ளியங்கிரி மலையில் அலோட் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் கொண்டு வந்து ஸ்நாக்ஸ் இதுதான். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் டைம் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ என்ன டைம் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ இறங்குறது நம்மளால் முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம் தான். ஏறுறது கூட ஈஸியாக ஏறிடலாம், ஆனால் இறங்குறது வந்து ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கால் வலி. ஸோ அதனால் வந்து இறங்குறது கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் சரி ஒரு ச ஒரு பக்கம் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு உட்காந்துருக்கேன். ஏன்னா கீழே போகிற வரைக்கும் எந்த ஒரு ஃபுட்டுமே இருக்காது. ஸோ கீழே அன்னதானம் போயிட்டுருக்கு. ஸோ அன்னதானம் போய் சாப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வயிறுக்காக பசி இருக்கும்ல, அதனால இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். அங்கே பாருங்கள், அந்த உச்சியில் ஒரு கூமாச்சாட்டு தெரியுது பாருங்கள். அங்கேருந்து வந்தேங்க. எல்லாரும் அங்கே இருந்தால் போய் சாமி கும் அங்கே தான் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கார். அங்கே போய் சாமி கும்பிட்டு எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அங்கே போய் சாமி கும்பிட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன்.
மலைகளோட இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற கடைகள்லாம் இதுதாங்க. ஸோ இதில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம உடலுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ மாங்காய், மோர், watermelon, tea, coffee, biscuit, snacks எல்லாமே இருக்குங்க. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ கீழேருந்து மேலே கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் ரேட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அவங்களுடைய ரிஸ்க்குக்கு நம்ம வந்து கொடுத்தாகணும். ஏன்னா கீழே இருந்து அந்த பொருளை கஷ்டப்பட்டு மேலே கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். பட் இருந்தாலும் நல்லது தான். இந்த பகுதி பார்த்திங்கன்னா ரெண்டாவது மலையில் இருக்கிற வழுக்குப்பாறை பகுதி. வழுக்குப்பாறை பகுதி கொஞ்சம் கீழே இறங்குறப்போ ரொம்ப வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா க்ரிப்பாக போய்க்கலாம். அந்த குச்சி வச்சு ஊனி கூட நடந்துக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த பகுதியில். இவ்வளோ கடைகள், விநாயகர் கோயிலெலாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றாவது மலைக்கு வந்துட்டோம்.
வெள்ளியங்கிரி ஆண்டவரோட துணையினால் ஏழு மலை ஏறி இறங்கியாச்சு. சிவபெருமானோட அருள் வந்து எனக்கு முழுசாக கிடச்சிருச்சு நான் நம்புகிறேன். ஸோ நல்லபடியாக எனக்கு நல்ல தரிசனத்தை கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கீழே வந்துட்டேன் அடிவாரத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குச்சியெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த குச்சி ஒன்று இல்லைன்னா யாராலையுமே மேலே போக முடியாதுங்க. மூங்கில் குச்சி கீழே முப்பது ரூபாய்க்கு விற்கிறனால எல்லோரும் வாங்கிக்கிறாங்க. பரவாயில்ல. இது வந்து மூங்கில் குச்சினால மேலே போய் சாமி கும்பிட்டு கீழே வந்தாச்சு. போகிறதுக்கு ஆறு மணி நேரம் ஆச்சு. கீழே இறங்குறப்போ நாலரை மணி நேரம் ஆச்சு. இதில் என்னென்னா ஏறுறதை விட இறங்குறத ரொம்ப கஷ்டம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்குது. ஏறுறது கூட எனக்கு ஈஸியாக தெரியுது, ஆனால் இறங்குறது ரொம்ப கஷ்டமாக போச்சு, ரொம்ப கஷ்டம். பட் பரவாயில்ல, சாமியை பார்த்து சாமி கும்பிட்டது, தரிசனம் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கால் வலி தானே, சிவபெருமான் பார்த்துக்குவார். உலக மக்கள் அனைவரையும் சிவபெருமான் நல்லபடியாக பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஓம் நமச்சிவாய.
மலை அடிவார என்ட்ரன்ஸ் வந்தாச்சு.
மக்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து யாராலும் மேலே ஏற முடியல, மலை ஏறுறது எனக்கு சிரமம், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா தயவு செய்து மேலே ஏற வேண்டாம். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் சிவபெருமான் வந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. ஸோ இங்கேயே நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் மட்டும் நீங்கள் மலை ஏறுங்க, முடியலைன்னா தயவு செய்து வேண்டாம். ஸோ கீழே அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் இருக்காரு. அவருடைய அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கும்.